நம் அனைவருக்கும் விடை தெரியா ஒரு கேள்வி. மனிதனின் பரிணாம வளர்ச்சி அறிவியலின் கண்ணோட்டத்தை புரட்டி போடும் விடை இந்த பதிவில் உள்ளது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களின் இந்த முயற்சி உங்களின் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும். சமீபத்தில் ஒரு காணொளி, அதில் ஒரு பேச்சாளர் மாணவர்கள் மத்தியில் ஊனம் கர்ம வினைகளால் ஏற்பட்டது என்று பேசியிருப்பார். அவர் பேசிய இந்த கருத்து முற்றிலும் தவறானது. ஏனென்றால் மனிதனின் பரிணாம வளர்ச்சியே ஊனத்தில் இருந்துதான் ஆரம்பித்தது. ஆம், ஏதோ ஒரு ஊனமுற்ற குரங்குதான் மனித பரிணாமத்திற்கு வித்திட்டது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? இதை பற்றி விரிவாக பார்ப்போம். அறிவியலின் கண்ணோட்டத்தில் மனிதன் குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்தான். ஆனால் அது எப்படி நடந்திருக்கும் என்பதற்கு பதில் இல்லை. அதை நாம் இங்கு விரிவாக பார்ப்போம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் மனம் என்பது உள்ளது. ஆனால் அது செயல்படும் திறன் அந்த உயிரினத்தின் முதுகு தண்டுவடத்தை பொறுத்தே அமைகிறது. முதுகுதண்டு எந்த ஒரு உயிரினத்தின் உடலை தாங்கி பிடித்து கொள்ளும் தூணாக உள்ளது. பெரும்பாலான உயிரினங்களின் முதுகுதண்டு 180 கோணத்தில் இருக்கிறது. இது ஒவ்வொரு உயிரினமும் நிமிர்ந்து செல்ல செல்ல மனதின் திறமையும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. உதாரணத்திற்கு ஒரு பாம்பை விட கரடிக்கு மனதின் திறமை அதிகமாக இருக்கும். கரடியை விட குரங்கிற்கு மனதின் திறன் அதிகமாக இருக்கும். இந்த மாறுதல் எப்படி ஏற்படுகிறது? அந்த பாம்பு, கரடி மற்றும் குரங்கின் உடலமைப்பும் ஒரு காரணம்தானே. மனிதனின் உடலமைப்பு செங்குதாக இருப்பதால் தான் மனதின் செயல் திறன் முழுமையாக உள்ளது. ஒவ்வொரு உயிரின் பரிணாம வளர்ச்சி என்பது அதன் உடலில் ஏற்படும் மாறுதலை பொறுத்து அமைகிறது. நம் உடம்பில் சில மாறுதல்களோடு பிறந்தால் அதை மாற்றுத்திறன் என்கிறோம். அதுபோலத்தான் குரங்கு இனத்தில் உடல் மாறுதலோடு அந்த உயிரை செங்குத்தாக நிமிர வைத்த முதல் பிறப்புதான் மனிதனாக பரிணமித்தது. இவ்வாறு பரிணாம வளர்ச்சி அடைந்த அந்த ஆதி மனிதன் ஆன்மா எனும் சுயறிவோடு இருந்து சிறிது சிறிதாக விலகி மனதின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தடைந்தான். இதற்கு சாட்சியாக இருப்பது நம் குழந்தை பருவம்தான். நாம் பிறந்தவுடன் நமக்கு மனதின் செயல்பாடு மற்ற ஜீவாராசிகளுக்கு உள்ளது போல் குறைவாகத்தான் செயல்படும். ஏனென்றால் அதன் முதுகுத்தண்டு செங்குத்தாக இல்லாததே அதற்கு முக்கிய காரணம். அந்த குழந்தை நிற்க பழகி கொண்ட பிறகுதான் மனம் அதன் செயலை பூரணமாக தொடங்குகிறது. அதற்கு பின்தான் அந்த குழந்தை அனைத்தையும் கற்க ஆரம்பிக்கிறது.
சரி, மனம் எந்த தன்மையில் உள்ளது என்பதை பார்ப்போம். நாம் பிறந்தவுடன் ஆன்மா இந்த பிண்டத்துடன் இணைந்து ஆன்மாவிலிருந்து ஜீவன் என்ற உயிர்கற்று பிரிந்து உட்புற சுவாசமாக அமைகிறது. அந்த குழந்தை வளர வளர இந்த உட்புற சுவாசத்தை மறந்து வெளிப்புற சுவாசமாக மாறிவிடுகிறது. வெளிப்புற சுவாசத்தால் நம் ஐம்புலன்களால் கிரகிக்கப்படும் அனைத்து பொருட்களின் தன்மைகளும் சுவாசத்தில் கலந்து இது என்ன என்ற முதல் கேள்வி மனமாக உருவாகிறது. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் இறைவனை தேடும் பாதையில் நம் சுவாசம் மற்றும் மனம் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்று. நம் உடலில் இரண்டு இடத்தில் வெற்றிடம் உள்ளது. ஒன்று நம் தலைக்குள் இருக்கும் ரகசிய இடத்தில், மற்றொன்று நம் நெஞ்சுக்குழியில். இதில் ஆன்மா நம் உச்சந்தலை வழியாக நுழைந்து தலைக்குள் அமர்ந்து விடுகிறது. இங்க மனதின் செயல்பாடு அறவே இருக்காது. காற்றும் நீரும் எப்படி பள்ளத்தை நோக்கி ஓடுகிறதோ அதுபோல் நம் நெஞ்சுக்குழியில் உருவாகும் மனம் ஐம்புலங்களால் ஏற்படும் ஆசைகள், பேராசைகள், நன்மை, தீமை, இறைவன், மாயை என அனைத்தும் இந்த பள்ளத்தை நோக்கி ஓடி குளத்தில் நீர் தேங்குவது போல் தேங்கியிருக்கும். ஆம், இறைவன் என்ற உணர்வு இருக்கும் இடத்தில்தான் நாம் அனைத்து குப்பைகளையும் கொண்டு போய் குவித்து வைத்துள்ளோம். குளம் நிரம்ப நீர் வெளியேறும், மனம் நிரம்ப உயிர் வெளியேறும், உயிர் வெளியேற ஆன்மா வெளியேறும். இதுவே நம் ஆன்மா தலைக்குள் உள்ள ரகசிய வெற்றிடத்தில் இறைவனின் தன்மை வீற்றிருக்கும் தூய்மையான இடத்தில் உள்ளது. சிவத்தன்மையின் மொத்த சூட்சமம் இங்குதான் உள்ளது. இந்த இடத்தில் உள்ள ரகசிய வெற்றிடம்தான் நாம் வணங்கும் லிங்கம். ஆம், இதுதான் உண்மையான லிங்கம், நம் உடம்பில்தான் உள்ளது. மனதில் தேங்கியிருக்கும் ஆசைகள், பேராசைகள், நன்மை, தீமை, இறை உணர்வு என அனைத்திற்கும் ஒரு வடிவம் கொடுத்து அதை எண்ணங்களாக நம் மூளையில் சேமித்துக் கொள்கிறது. இந்த எண்ணங்கள் நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு கற்பனையாக காட்சிப்படுத்தி தற்காலிக இன்பத்தை கொடுத்து மேலும் அந்த ஆசையை தூண்ட செய்கிறது. சரி, இப்போ நமக்கு ஒரே ஒரு பொருளின் மீதுதான் ஆசை வருகிறது என்றால் அந்த ஒரு பொருளின் எண்ணங்கள் தான் நமக்கு இருக்கும். அந்த ஒரு பொருள் பற்றிய சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்கும். அந்த ஒரு பொருளை அடையத்தான் நாம் செயல்படுவோம் அல்லவா? அதைத்தான் மனதை ஒரு நிலைப்படுத்துதல் என்கிறோம். அவ்வாறு மனம் ஒரே நிலையில் இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கும் மற்ற நிகழ்வுகள் நமக்கு தெரியாது. உட்புற சுவாசம் வெளிற சுவாசமாக மாறியதால் உலக அறிவியல் வளர்ந்தலும் இறைவனை அறிதல் பாதாளத்திற்கு செல்கிறது. மனதிற்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு உள்ளது என்பதை விரிவாக பார்ப்போம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல்.
அரிது என்று நம் ஔவையார் பிராட்டி பாடியது போல் மனிதனால் மட்டுமே இறைவனை உணர முடியும். அதனால் தான் இந்த மனித பிறப்பை அதிசயமாக பார்க்கிறார். நம் மனதில் என்ன அழுக்கு இருந்தாலும் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற உணர்வும் நம் மனதில்தான் முதலில் எழுகிறது. நமக்கு துன்பம் வரும் வேளையில் அதை தவிர்க்க முடியாத நிலை வரும் பொழுது அப்போ மனம் உணர்த்துவது நம்மை மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று. அந்த சக்தி எங்க இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எப்படி உதவி கேட்பது என்று அலைந்து கொண்டே இருக்கும். அந்த துன்பம் நீங்கிய நிலையில் மனம் இறைவனை மறந்து மீண்டும் தனது பழைய செயலுக்கு திரும்பிவிடும். குப்பைகள் நிறைந்த குளங்களை தூர் வருவது போல் நம் மனதிலுள்ள குப்பைகளை தூர்வார உதவுவதுதான் தியானம். தூய மனதை சுவாசத்துடன் இணைத்து அந்த சுவாசத்தை ஆன்மாவுடன் இணைப்பதுதான் யோகம். சரி, தியானம் ஏன் செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். நமக்கு தியானம் கற்றுத்தரும் முதல் குரு யார் தெரியுமா? அது புதிதாக பிறந்த குழந்தைதான். குழந்தையின் சுவாசத்தை உற்று கவனித்தால் அது உட்புறமாக சுவாசிப்பதை நம்மால் உணர முடியும். இப்போ உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். அது வெளிப்புறமாக சுவாசித்துக் கொண்டிருக்கும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என நம் ஞானிகள் கூறியுள்ளதன் அர்த்தம். அந்த குழந்தை உட்புற சுவாசத்தினால் மனம் என்பது அடங்கிய நிலையில் இருப்பதால் தான் அந்த உட்புற சுவாசம் நாம் இறைவன் இருக்கும் வாசலை நோக்கி நம்மை நகர செய்யும். நாமும் குழந்தை பருவத்தை தாண்டிதானே வந்தோம். நம் சுவாசம் ஏன் மாறியது? நாம் மறந்த அந்த சுவாசத்தை மீண்டும் பெற உதவும் பயிற்சி தான் தியானம். நம் சுவாசத்தின் போக்கை மடைமாற்றம் செய்ய மேற்கொள்ளப்படும் பயிற்சியாகும். நம் சுவாசம் என்பது ஒரு சக்கரம் எப்படி சுழல்கிறதோ அதுபோல் சுழன்று கொண்டே இருக்கும். ஒரு சக்கரத்தை இரு திசைகளில் சுழற்றலாம். அதுபோல் நம் சுவாசத்தை இருவிதமாக சுழற்றலாம். வெளிப்புற சுவாச சுழற்சி ஐம்புலன்களால் வெளியில் ஏற்படும் உணர்ச்சிகள் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு ஆசைகளாக உன் மனதில் தேங்கி நிற்கும். இந்த ஆசைகள் தேங்க தேங்க உன் சுவாசத்தின் நீளம் குறைந்து மரணம் ஏற்படும். இதைத்தான் புத்தர் ஆசையே உன் துன்பத்திற்கு காரணம் என்று போதித்தார். இந்த சுவாசத்தை மடைமாற்றி உட்பட சுவாசமாக சுழலவிக்கும் பயிற்சிதான் தியானம். இந்த தியானத்தால் மடைமாற்றப்படும் சுவாசமானது பல பிறவிகளில் நாம் தேக்கி வைத்த ஆசைகள் அனைத்தையும் வெளியேற்றிவிடும். நாம் தேக்கி வைத்த ஆசைகள் அனைத்தும் மாயை என்ற பெயரில் இறைவனை மறைத்து வைத்து இருக்கும். இந்த அழுக்குகளை நீக்க நம் சுவாசம் ஒரு குழந்தையின் சுவாசம் போல் மாற வேண்டும். நாம் மறந்த அந்த சுவாசம் தியானத்தால் நமக்கு மீண்டும் கிடைக்கும். சரி, இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருப்பான்? இறைவனை நாம் ஏன் பற்ற வேண்டும்? இறைவனோடு இணைவது எப்படி? இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் விடையடுத்த பதிவில் வரும்.
எங்களின் இந்த முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.